வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 3 விதமான ஆர்கனைசர் பார்க்கலாம். நானே இதை அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது சோப் வைக்கிற ஆர்கனைசர். இது வால் மவுண்டபிள். இது மாதிரி ஸ்டிக்கரோடு வருது. இதை நம்ம ஒட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நான் இதை சோப் வைக்கிறதுக்காக வாங்கலை. இதை போல் ஸ்பாஞ்ச் வைக்கிறதெல்லாம் நம்ம ஸ்க்ரப்பர்ஸு யூஸ் பண்ணுறது கிச்சனில் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தண்ணியும் இதுலேருந்து சொட்டாது. இதை மாதிரி ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணியெல்லாம் உடஞ்சிரும். நம்ம ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அதனால் இதை வாலில் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இதை வாங்கியிருக்கேன். இதை நான் எப்படி ஒட்டி வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். அது போல் இது போல் செட் ஆஃப் 4 வருது. இதில் இதுவும் வால் மவுண்டபிள் தான். இது மாதிரி ஸ்டிக்கரோடு வருது. இதை நம்ம வாலில், லிவிங் ரூமில், கிச்சனில், பாத்ரூமில், யூட்டிலிட்டி ஏரியாவில்னு உங்கள் இஷ்டப்படி ஒட்டிக்கலாம். இதில் நல்லா ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டாக தான் இருக்குது, அதிக வெயிட் தாங்காது. தாங்குகிற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிச்சனில், பாத்ரூமில் எல்லாத்துலேயும் இது போல் இது பாருங்கள், இந்த மாதிரி கிளாஸு டெய்லி யூஸ் பண்ணுற கிளாஸு எடுக்கிறதுக்கு வச்சுக்கலான்னு இதை வாங்கியிருக்கேன். இதை வேறு வேறு இடத்துல நம்ம வேறு வேறு விதமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது கமாண்டோவுக்கு. இது ரொம்ப குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக வெயிட் தாங்குது. பாத்ரூம்லேயோ கிச்சன்லேயோ உங்கள் கரண்டியெல்லாம் மாட்டி வைக்க, இல்லை பாத்ரூமில் ப்ரெஷஸ்லாம் மாட்டி வைக்க, இப்படி நீங்கள் நிறைய விதத்தில் யூஸ் பண்ணலாம். நான் இதெல்லாமும் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஆர்கனைசரில் இவங்களோட பெடிகிரியோட பாக்ஸை தான் வச்சுருக்கேன். இது டேபிள் மேலாம் வச்சு அசிங்கமாக இருக்கும். இப்படி இதில் வச்சுட்டதுனால ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெட்டுக்கு பக்கத்தில் இது மாதிரி இங்கே வச்சுருக்கேன். இது கேம்ஃபர். இது இந்த மாதிரி நைட்டில் கொசு ஜாஸ்தியாக இருந்தால் இதில் ஒரு 2-3 கேம்ஃபர் வச்சு ஏற்றி விட்டால் கொசு எல்லாம் ஓடி போயிடுது. நமக்கு ஹெல்த்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட சளிக்கெல்லாம் வந்து நம்ம கேம்ஃபர் உபயோகிப்போம். அது மாதிரி இது ஆர்கானிக் கேம்ஃபர் வாங்கி தான் வச்சுருக்கேன். அதை இதில் வச்சு ஏற்றிக்குவேன். அந்த இது நம்ம சளிக்கு குடிக்கிற மருந்து, தைலம், தடவிக்கிற தைலம், டைகர் பாம், இப்படி சிலது மட்டும் இங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி டக்குன்னு நைட்டில் தேவைப்படுற பொருள் இங்கே அடுக்கி வச்சுருக்கேன். 2-3 பேனா அவசரத்துக்காக எப்பயும் எடுப்போம், அது கண்டபடி கிடக்கும். அதனால் இதில் இப்படி சொருகி வச்சுருக்கேன். இப்படியா கூட நீங்கள் இந்த ஆர்கனைசரை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கமாண்டோ ஊக்கு தான். இதை மாதிரி ஒரு ஸ்டீல் ஆர்கனைசர் இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ரெஷஸ்லாம் மாட்டி விட்டோன்னா துணி மாட்டுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த கமாண்டோ ஊக்கை நான் இது போல் பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷு இதிலெல்லாம் மாட்டவே முடியல. இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இது உள்ளே போகாது, கழட்டிட்டு வந்துடும். அதே போல் இதை வச்சா ரொம்ப நீட்டிட்டு வருது. இதில் வச்சா இது வெளியில் எடுத்துக்கிட்டு வந்துடுது. அதனால் இதை டோர்லேயும் இந்த கமாண்டோ ஊக்கு வச்சு தான் மாட்டியிருக்கேன். டோரில் வைப்பர் குளித்தோடனே நம்ம அப்படியே தள்ளிட்டு வந்துடலாம். இந்த ப்ரெஷ்ஷு தொடப்பம்லாம் நான் வச்சுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷஸ்ஸு எனக்கு க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் இது வச்சுருக்கேன். இதெல்லாம் இந்த கமாண்டோ ஊக்கு போட்டு மாட்டி வச்சுக்கலாம். இது மட்டும்தான் இல்லை, நீங்கள் உங்களுக்கு விருப்பமான இடத்துல எதையும் வைக்கிறதுக்கு இந்த கமாண்டோ ஊக்கு உங்களுக்கு எதையும் எல்லாம் எது வேணாலும் வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கமாண்டோ ஊக்கு யூஸ் ஆகும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது இதை மாதிரி இந்த சோப் டிஷ்ஷை தான் சிங்க்குக்கு மேலே இந்த இதில் ஒட்டி விட்டுருக்கேன். ஸ்பாஞ்சிங்க்கும் ஸ்டீல் scrubber இங்கேயும் வச்சுருக்கேன்.
இதில் தண்ணி கீழே ஒழுகாதுங்கிறதுனால நீங்கள் எங்கே வேணால் ஒட்டிக்கலாம். எனக்கு இந்த இடத்துலலாம் லெங்க்த் பத்தாதனால நான் இந்த மாடுலர் கிச்சன் கேபினெட்டில் இப்படி ஒட்டி வச்சுருக்கேன் சிங்க்குக்கு மேலே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.